சொல்லு செல்லம். சும்மா தான் செல்லம், பசங்களோட இருக்கேன். என்னை பார்த்து இப்படி கேட்குற? நான் குடிக்க மாட்டோம்னு உனக்கு தெரியாதா? உன் மேலே ப்ராமிஸ் பண்ணியிருக்கல.
அடே என்னடா அப்படி அந்த அந்தவா பொய் விடுற?
அடே வாயை மூடுறோம். சரி செல்லம், இந்த இதை கிளம்பிட்டேன், பத்தே நிமிஷத்தில் வந்துடுவேன். ஏன்டா உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் ஃபோன் பேசும்போது கூட கூட பேசாதேன்னு.
சரி விடுறா விடுறா, நீ என்னமோ உண்மையை பேசுற மாதிரி பண்ற, பொய் தானே பேசுற.
அந்த பொய்யை பேசி தாண்டா நான் ஒரு ஆளை கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். உன்னால் முடிஞ்சதா?
அதுவும் சரிதான்டா. ஆனா எத்தனை நாளைக்கு எப்ப இருந்தாலும் நீ மாட்டுவியல்ல, அப்ப வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். சரி பைக்கு சாவி கொடு, நான் வெளியில் போகணும், என் ஆளை பார்க்க போகிறேன்.
என் வண்டியை கூட ஓ வண்டின்னு நல்லா போய் சொல்லி வச்சிருக்கேன், எப்ப தெரிய போகுதுன்னு தெரியல. அப்ப நீ வசமா மாட்டுவடி.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பைக் சாவி கொடு, நான் கிளம்புறேன். என் ஆளை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு, இன்னைக்கு பார்க்கணும்பா, கண்ணுக்குள்ளேயே நிற்கிறேன்.
இந்த மாதிரி பொய் சொல்றவங்களுக்குலாம் பொண்ணு ஈஸியா மாட்டிடுது, நமக்கு ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குது. நம்ம கிட்ட போனாலே தள்ளி தள்ளி போறாளுங்க. நம்மளும் பொய் பேச கத்துக்கணும். பொய் பேசினாலே ஒரு ஆளையாச்சும் கரெக்ட் பண்ணலாம் போல. என்னத்துக்கு நம்ம கட் பண்ணிட்டு யார் செலவு பண்ணிக்கிட்டு திரிகிறது? நம்ம சம்பாதிக்கிறதே செலவு பண்றதுக்கே போயிடும். நம்ம வாழ்க்கை ஜாலியா இருந்தோமா, அம்மா பொண்ணு பார்ப்பாங்க, நல்லா நகை சீரு எல்லாத்தோடையும் வந்தா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா ஜம்முன்னு செட்டில் ஆயிடலாம். இதெல்லாம் நமக்கு வேணாம்ப்பா. ஒரு நாளைக்கு இவன் மாட்டுவேன், அப்ப இவனை வச்சு செய்யறேன்.
என்னடா இவ நம்மளை சீக்கிரம் வர சொல்லிட்டு இவளை இன்னும் ஆளை காணோம். இந்த பொண்ணுங்களே இப்படிதாப்பா, டைமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த பக்கத்துல தான் இருக்குது வீடு, இன்னும் வர முடியல. நான் அவ்வளோ தூரத்தில் இருந்து இந்த வந்துட்டேன், மேக்கப் தான் பண்ணிக்கிட்டு திரிவா.
பரவாயில்லையே, சீக்கிரம் வந்துட்டியே.
ஆமாம் செல்லம், இன்னைக்கு லீவு தானே, வீட்டில் பசங்களோட சும்மா தான் படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ ஃபோன் பண்ணோன்னு டான்னு வந்துட்டேன் பார்த்தியா, நீ இதே இவ்வளோ லேட்டு.
உங்களுக்கு என்ன கவலை, டான்னு ஒடியாந்துருவியே. நான் எல்லாரையும் சமாளிச்சுல வரணும். எங்கள் அம்மா அப்போ தான் ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லும். எங்கள் அம்மாவை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும் நான் இது.
சரி விடு செல்லம், உன்னை பார்த்து ரெண்டு நாளாச்சு தெரியுமா, எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, சோறு தண்ணியே இறங்கலை.
உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே, நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. என்னமோ வாடை வேறு மாதிரி இருக்குது. சரக்கு அடிச்சியா?
என்னை பார்த்து இப்படி கேட்குற, நான் தான் அன்னைக்கு கோயில் முன்னாடி வச்சு சத்தியம் பண்ணல அடிக்கவே மாட்டேன்னு. இனிமேல் நான் லைஃப்பில் அங்கே அடிக்கவே மாட்டேன். பயில கூட என் ரூமில் அடித்தாங்க, நான் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் தெரியுமா.
ஆ நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
சரி சொல்லு செல்லம், என்ன அவசரமாக பார்க்கணும்னு சொன்னால் என்ன விஷயம்? சரி ஏதாச்சும் ஆர்டர் பண்ணு, சாப்பிட்லாம், பசிக்குது.
அச்சோச்சோ, நான் வர்ற அவசரத்தில் பேக் எடுக்க மறந்துட்டேனே. நீங்களே ஆர்டர் பண்ணுங்கள், என்கிட்டலாம் காசு சுத்தமாக இல்லை.
இல்லைன்னா மட்டும் நீ அப்படியே கொடுத்துருவ, எப்போவும் நான் தானே கொடுக்குறேன், நீ எடுத்துகிட்டு வந்தானே எடுத்துகிட்டு வரலைன்னா என்ன?
என்னடா அந்த பக்கம் திரும்பி குசு குசுன்னு பேசுகிற?
அது ஒன்றும் இல்லைம்மா, என்ன ஆர்டர் பண்ணாலும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான்லாம் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். டீ மட்டும் ஆர்டர் பண்ணுங்கள், அதை மட்டும் குடிக்கலாம்.
சரி சொல்லு, என்ன அவசரம்? உடனே பார்க்கணும்னு ஃபோன் போட்டு வர சொன்னேன். என் மேலே அம்புட்டு பாசமா ரெண்டு நாள் கூட என்னால் பார்க்காம இருக்க முடியலையா? நீ தான் எக்ஸாம் வருது, ஒரு வாரத்துக்கு பார்க்க வேணாம்னு சொன்னேன், திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்க.
இல்லைடா, வீட்டில் கல்யாணம் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. எங்கள் அண்ணி சும்மா கிடக்க மாட்டாங்க. யாரோ உங்கள் சொந்தத்தில் இருக்காங்களாம், அதை பற்றி பேசிக்கிற மாதிரி காதில் விழுந்துச்சு. அதே நீ உங்கள் வீட்டில் எப்போ பேசுகிற? பேசி எப்போ பொண்ணு பார்க்க கூட்டி வர?
பேசுகிறேன்னு செல்லம். எங்கள் அம்மா அப்பா தான் ஒத்துக்குவாளான்னு தெரில. ஏன்னா நான் அவ்வளோ பெரிய பணக்காரன், நீங்கள் ஒன்றும் இல்லாதவங்க, ஒத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கடைசியில் கலட்டி விடலாம் பார்த்துட்டியா? கலட்டி மட்டும் விடலாம்னு நினச்சேன்னு வச்சுக்கவே, உன்னை கொண்டுட்டு நான் போய் ஜெயிலில் நல்லா சேஃபாக உட்காந்துருவேன். அப்போல்லாம் களி தான் போட்டாங்க, இப்போல்லாம் நல்லா பிரியாணி போடுறாங்களாம். நல்லா மூணு நேரம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆத்தாடி, இவ செஞ்சாலும் செஞ்சிருவா போலயே. நம்ம பணக்காரன் வேற இவள்கிட்ட பொய் சொல்லி வச்சிருக்கோம். அது தெரிஞ்சா என்ன ஆட்டம் போடுவாளோ தெரியலையே.
என்ன அந்த பக்கம்?
ஒன்றும் இல்லைம்மா, சப்போஸ் எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கலைன்னா நம்மகிட்டயே கல்யாணம் பண்ணிட்டு தனியாக வந்துடுவோம். அவங்க சொத்துலாம் வேணாம் நமக்கு, சரியா? ஓகேவா?
என்னது சொத்துலாம் வேணாமா? சொத்து இல்லைன்னா நீ எனக்கு வேணாமே வேணாம். நானே இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கை பிடிக்காம பணக்கார பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணணும். உன்னை தேடி தேடி பார்த்து லவ் பண்ணி, நீ வச்சுருக்க பைக்கு காரு எல்லாம் எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமா? அதை பார்த்தே உன்னை நான் லவ் பண்ணேன். காசு பண்ணோம்னா இல்லைன்னா நீ எனக்கு வேணாம். நான் எங்கள் வீட்டில் பார்க்குறவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டுருவேன்.
என்னம்மா இப்படி சொல்லிட்ட? நம்ம லவ் இப்போ அவ்வளோதானா? காரு பைக்கை பார்த்து தான் லவ் பண்ணியா நீ? என் மூஞ்சியை பார்த்து பண்ணலையா? என் மனசை பார்த்து பண்ணலையா?
இல்லைடா, அதெல்லாம் பார்த்து பண்ணல. என்னால் அந்த நார்மல் லைஃப் வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணணும். காசு இல்லைன்னா எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும். பிடிச்ச ட்ரெஸ்ஸு வாங்க முடியாது, பிடிச்ச சாப்பாடு நினச்ச நேரத்துக்கு காசு இல்லைன்னா சாப்பிட முடியாது, வெளியில் போகிறதுனா போக முடியாது, பைக் இல்லைன்னா பஸ்ஸில் தான் கஷ்டப்பட்டு போகணும். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உனக்கு எப்படி தெரியும்? நீ பணக்கார வீட்டில் தானே பிறந்த, அதனால உனக்கு ஒன்றும் தெரில. என்னைய மாதிரி பிறந்து பார்த்தேன்னா உனக்கு தெரியும். சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு. அம்மாட்ட கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப நேரம் ஆச்சுன்னா என்கொயரி வந்துடும். எங்கள் அண்ணியும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்கொயரி பண்ணாலும் என்னால் சமாளிக்கவே முடியாது. நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சுப்பார். உங்கள் வீட்டில் பேசி எப்போ கூட்டி வரேன்னு சொல்லு, நான் எங்கள் அம்மாட்ட சொல்லணும்.
ஆத்தாடி, இவ என்ன காரு பைக்கை பார்த்து லவ் பண்ணணும்னு சொல்கிறான். அம்புட்டு என் வயல்களோடுல ஓசி வாங்கிட்டுல வந்தேன். உண்மை தெரிஞ்சால் என்ன பண்ணுவான்னு தெரியலையே. அதுக்கு முன்னாடி சட்டு புட்டுன்னு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணுமே. அப்பா அம்மாவை எங்கே போய் நான் ரெடி பண்ணுறது? நான் வளர்ந்ததே ஆசிரமத்தில். அப்பா அம்மா போய் ரெடி பண்ணணும். காசெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது? கல்யாணம் மட்டும் முடிஞ்சிச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் வரதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஏதாச்சும் யோசிக்கணுமே. பசங்கள்கிட்ட கேட்போம், ஐடியா சொல்லுவாங்க. பில்லு வேறு எவ்வளோ தெரியலையே. இன்னைக்கு என்ன ஒரு டீ தான் குடிச்சிருக்கா. அவதான் பெரிய ஆப்பா வச்சுட்டு போயிட்டாளே. பில்லு வந்தால் என்ன, வரலைன்னா நமக்கு என்ன? என்ன பண்ணுறது தெரியலையே. காசு வேறு இருக்கான்னு தெரியல. பயல்கள்கிட்ட கேட்கணும்.
ஏன்டா லவ் பண்ணணும்னு வேற தோணுதே. இவ்வளோ கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆஃபீஸில் லோன் போட்டு தான் கல்யாணம் பண்ணணும் போல். அப்படி செலவு பண்ணாதே இவன் நம்மளோட பணக்காரனே நம்புவா. லோனுக்கு இப்போவே அப்ளை பண்ணிட வேண்டியதான். இந்த அந்த இருக்க பொண்ணெல்லாம் சூப்பராக இருக்கியே, எங்கே தான் பிடிக்கிறாங்களோ. நம்ம தான் அவசரப்பட்டு பிடிச்சி போட்டோம். அழகழகாக இருக்காளுங்க, அம்போட பணக்கார பீஸு போல். நம்ம வந்து தெரியாமல் இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே. நம்ம வேணாம்னு சொன்னால் நம்மளை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவோம்னு வேற சொல்கிறா. பயமாக வேற இருக்குது. செஞ்சாலும் செய்வா, இவளையெல்லாம் சொல்ல முடியாது.